அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ நபி மூசா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு சமிஅ நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் லன் துமினு ஹத்தா தராஹமு காலு யா ரசூலல்லாஹ் குல்லுனா ரஹீமுன் கால இன்னஹு லைஸ பிரஹ்மத்தி அஹதிக்கும் சாஹிபஹு வலாக்கின்னஹு ரஹ்மத்துல் ஆம்மா ரவாஹு தபரானி. அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக கேட்ட அறிவிப்பு, உங்களுக்கு இடையே நீங்கள் ஒருவருக்கொருவர் கருணை காட்டும் வரை, அன்பு செலுத்தும் வரை நீங்கள் உண்மை மூமின்களாக ஆக மாட்டீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நண்பர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் எல்லோருமே கருணை மிக்கவர்களாகத்தானே இருக்கிறோம், அன்பு செலுத்தக்கூடியவர்களாகத்தானே இருக்கிறோம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், இல்லை, நீங்கள் உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு அன்பு செலுத்துவது மட்டும் அன்பல்ல, மாறாக வலாக்கின்னா ரஹமத்துல் ஆம்மா, உலக மக்கள் யாவர் மீதும் நீங்கள் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு அழகிய கருத்தை நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். புதிய விளக்கம் என்று கூட நாம் கூறலாம். அன்பு, கருணை என்பதெல்லாம் ஒரு வட்டத்துக்குள் இருக்கக்கூடாது, அது விசாலமாக இருக்க வேண்டும். முஸ்லிம்கள் மீதும் இருக்க வேண்டும், முஸ்லிம் அல்லாதோர் மீதும் இருக்க வேண்டும், உறவினர்கள் மீதும் இருக்க வேண்டும், உறவினர்கள் அல்லாதோர் மீதும் இருக்க வேண்டும், ஊரார் உற்றார் அத்தனை பேர் மீதும், சொல்லப்போனால் நாட்டு மக்கள் எல்லோர் மீதும் அந்த அன்பும் கருணையும் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விளக்கம் இருக்கிறதே, ஒரு அருமையான ஒரு விளக்கமாக இருக்கிறது. ஆம்மா என்றால் அது அனைவருக்கும் பொதுவான அன்பு என்றால் மனிதர்களும் உள்ளே வருவார்கள், மனிதர்கள் அல்லாத மற்ற ஜீவராசியிலும் கூட உள்ளே வந்து விடுவார்கள். எல்லா ஜீவன்கள் மீதும் நாம் அன்பு செலுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. ரஹமத்துல் ஆம்மா என்பதனுடைய விளக்கம் அதுதான். இதனுடைய பலன் என்னவென்று கேட்டால், அடுத்தவர் மீது நாம் கருணை காட்டுகிறோமே, அன்பு செலுத்துகின்றோமே, நல்லுதவி செய்கின்றோமே, அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பாக ஆதரவாக இருக்கிறோமே, அதனுடைய பலன் என்னவென்று கேட்டால், பலனையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள். இரஹமோ துர்ஹமோ, நீங்கள் பிறர் மீது அன்பு செலுத்தினீர்கள் என்றால் நீங்கள் அன்பு செலுத்தப்படுவீர்கள், கருணை காட்டினீர்கள் என்றால் உங்களுக்கு அல்லாஹ் கருணை காட்டுவான். வகுஃபிரு யுகுஃபர் லக்கும், பிறர் செய்த தப்புக்களை உங்களுக்கு தந்த நோவினைகளை நீங்கள் மன்னித்தீர்கள் என்றால் உங்களுக்கு மன்னிக்கப்படும். கேளுங்கள், தட்டுங்கள், திறக்கப்படும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதே போன்றுதான் நீங்கள் பிறரை மன்னித்தீர்கள் என்றால் உங்களுடைய பிழையை அல்லாஹ் மன்னிப்பான் என்று சொன்ன பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு எச்சரிக்கையான ஒரு வார்த்தையும் சொல்கிறார்கள். வயலுல் லி அக்மா என்று கூறுகிறார். அக்மா என்றால் நல்ல விஷயங்களை கேட்கிறார்கள், உபதேசிக்கிறார்கள், அதன் பிரகாரம் செயல்படவில்லை, அதை கடைபிடிக்கவில்லையே, அவர்களுக்கு நரகத்திலே ஒரு ஓடை இருக்கிறது என்கிறார்கள். அக்குமா என்ற வார்த்தைக்கு அந்த ஒரு அர்த்தம்தான் விளக்க உரையிலே குறிப்பிடுகிறார்கள். வாதின் ஃபி ஜஹன்னம் லி அதாபில்லதீன யஸ்மஊன நசாயிஹ வலா யஅமலூன பிஹா. உபதேசங்களை பேசுகிறார்கள், கேட்கிறார்கள், ஆனால் அதன் பிரகாரம் செயல்படாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கு மறுமை நாளிலே ஜஹன்னத்திலே ஒரு ஓடை இருக்கிறதாக சொல்கிறார். மொத்தத்திலே பார்க்கிற போது நாம் பிறர் மீது அன்பு கருணை காட்டுவதனால் உண்டான ஒரு பலன் என்னவென்று கேட்டால், பாக்கியம் என்னவென்று கேட்டால், அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு கருணை கிடைக்கும், நமக்கு அன்பும் கிடைக்கும், ஆதரவும் கிடைக்கும். பிரபல்யமான ஒரு ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், லைஸ மின்னா மல்லம் யுவக்கிரில் கபீர் வயர்ஹம சகீர் வயஅமுரு பில் மஅரூஃப் வயன்ஹ அனில் முன்கர். யார் மூத்தவருக்கு கண்ணியம் செலுத்தவில்லையோ, இளையோருக்கு இரக்கம் காட்டவில்லையோ, நல்லதை ஏவி தீயதை தடுக்கவில்லையோ, அவர் நம்மை சார்ந்தவர் அல்லர் என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கருணை காட்டுவது, அன்பு காட்டுவதிலே எந்த விஷயம் சேர்கிறது என்று கேட்டால், நல்லதை ஏவுவதும் தீயதை தடுப்பதும். காரணம், நல்லதை செய்யாதவர்கள் அதன் காரணமாக பாவங்களை சம்பாதிக்கிறார்கள், தீயதை செய்யக்கூடியவர்கள் அதனுடைய விளைவுகளை சந்திக்கிறார்கள். எனவே அவர்களும் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்திலே, கருணை உள்ளத்திலே அவர்களுக்கும் நாம் தாவத்து செய்கிற போது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரிக்கிறார்கள். எனவே மூன்று முத்தான விஷயங்களை சொல்கிறார்கள். மூத்தவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், இளையவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும், நல்லதை ஏவி தீயதை தடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். நாம் மற்ற ஜீவராசிகள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதற்கு பல்வேறுபட்ட உதாரணங்களை ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து ஒரு நண்பர் கூறுகிறார், யார் ரசூலல்லாஹ், இன்னி ஆஹுது ஷாத்தன் வ உரீது அன் அதுபஹா ஃபாரஹமஹா. நான் ஒரு ஆட்டை பிடிக்கிறேன், அவர் ஒரு கசாபாக இருந்திருக்கலாம், நான் அறுக்க நினைக்கிறேன், ஆனால் அதன் மீது நான் அன்பு காட்டுகிறேன், கருணை காட்டுகிறேன். என்னால் அந்த ஆட்டுக்கு ஒரு வேதனை ஏற்பட்டு விடக்கூடாது, ஒரு அவஸ்தை ஏற்பட்டு விடக்கூடாது, நோவினை இல்லாமல் அது இறக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருணை எனக்கு, ஆனால் நான் அறுத்தாக வேண்டும். அதே சமயத்தில் எனக்கு கருணையும் ஏற்படுகிறது, அறுக்கிற போது எனக்கு கருணையும் ஏற்படுகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஷாத்தையின் ரஹிம் தஹா ரஹிமக்கல்லா, அந்த சாத்துக்கு நீ கருணை காட்டால் அல்லாஹ் உனக்கு கருணை காட்டுவான் என்று சொன்னார். அந்த நேரத்திலேயும் கூட கருணை உள்ளத்தோடு கசாபுகள் ஆடுகளை அறுக்கிறார்களே, அறுக்கிற போது ஆம், இந்த ஆடுகளும் அல்லாஹ் படைத்த ஒரு ஜீவன்களாக இருக்கின்றன, அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கி இருக்கிறான், அதன் காரணமாகத்தான் நம்ம அந்த ஆடுகளை அறுக்கிறோம் என்கிற முறையிலே அறுக்கின்ற முறை பிரகாரம் ஒரு அன்போடு கருணையோடு அறுக்கிற போது அந்த சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹ்வுடைய கருணை கிடைக்கிறது என்பது ஒரு சாதாரணமான விஷயமா யோசித்து பார்க்கிறோம் அன்பு பெருமக்களே. மருகும் தாஜு சரியத் SR Shamsul அவர்கள் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு நிகழ்ச்சி, நாம் கேள்விப்பட்ட நிகழ்ச்சி. அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பயணத்தில் இருக்கிறோம். நபி அவர்கள் தங்களுடைய சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வெளியே சென்றிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு தாய் பறவையை பார்க்கிறோம், தன்னுடைய இரண்டு குஞ்சுகளோடு இருக்கின்றன. நாங்கள் அந்த இரண்டு குஞ்சுகளை பிடித்து கொண்டோம். பிடித்து கொண்டு நாங்கள் விளையாடி கொண்டிருந்த போது அந்த தாய் பறவை எங்கள் தலைக்கு மேலே வட்டமடித்தவாறு இருந்தது. அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய சுய தேவை நிறைவேற்றிவிட்டு எங்களிடத்தில் வந்தபோது பார்த்தார்கள், மேலே ஒரு தாய் பறவை தவித்து கொண்டு வட்டமடித்து கொண்டிருப்பதை பார்த்தபோது, மன் ஃபஜா ஹாதிஹி பி வலதைஹா வலதைஹா, யார் இந்த தாய் பறவை அதனுடைய குட்டிகள் குஞ்சுகளுக்கு குஞ்சுகள் காரணமாக அதுக்கு சங்கடம் கொடுத்தது யார், அதை பதறச் செய்து தவிக்கச் செய்தது யார் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு சொன்னார்கள், ருத்து வரதைஹா இலைஹா, அதனுடைய கூட்டிலே சென்று அதனுடைய இரண்டு குஞ்சுகளையும் நீங்கள் சேர்த்து விடுங்கள் என்று சொன்னார்கள். பாருங்கள் அருமை சகோதரர்களே, அந்த ஜீவன்கள் மீது அண்ணலாருடைய அன்பை பாருங்கள், கருணையை பாருங்கள். ஆக ஜீவன்கள் மீதும் நமக்கு ஜீவகாருண்யம் வேண்டும். வரஆ கரியத்த நம்மளின் கத ஹரக்கனாகா, ஒரு எறும்பு புற்றை பார்த்தார்கள், அதை நாங்கள் நெருப்பு வைத்து பொசுக்கி இருந்தோம். பார்த்துவிட்டு வேதனையோடு சொன்னார்கள், ஏன் இப்படி செய்கிறீர்கள்? மன் ஹரக்க ஹாதிஹி, இந்த எறும்பு புற்று இருக்கிறதை இதை நெருப்பில் கொளுத்தியது யார் என்று கேட்டார்கள். நாங்கள் தான் என்று சொன்னபோது, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இன்னகுலா எம்பகி ஐயோ அத்திப பின்னார் இல்லா ரப்புன்னார், நெருப்பு வைத்து பொசுக்குவது என்றால் ஒரு ஜீவனை ரப்புன்னார், அந்த நெருப்பை படைத்த ரப்பு தான், ரப்புக்குத்தான் அந்த உரிமை இருக்கிறதே தவிர மனுஷனுக்கு அந்த உரிமை கிடையாது. வேறு எந்த வகையிலே அதை நாம் அகற்ற வேண்டுமோ அகற்ற வேண்டுமே தவிர நெருப்பு வைத்து பொசுக்க கூடாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வாரத்திற்கு முன்னாலே சஹீஹ் புகாரி பாடத்திலே நாம் மாணவர்களுக்கு கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தையும் நரகத்தையும் வர்ணிக்கிறார்கள், விவரிக்கிறார்கள். நரகத்திலே நான் ஒரு பெண்ணை கண்டேன், அந்த பெண் கடுமையான முறையில் துன்புறுத்தப்படுகிறாள். பூனைகள் இருக்கின்றனவே, பூனைகள் அந்த பெண்ணை கொத்துகின்றன. நான் கேட்டேன் ஜபரிடத்திலே, எதனால் இந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு வேதனை? ஆம், இந்த பெண் உயிரோடு வாழ்கிற போது ஒரு பூனையை வளர்த்தாள். அந்த பூனையை வீட்டில் அடைத்து போட்டிருந்தாள். அடைத்ததன் விளைவாக உண்ண உணவும் கொடுக்கவில்லை. அதனுடைய பசியை தீர்க்காததோடு மட்டுமல்லாமல் வெளியே விடவும் இல்லை, வீட்டை விட்டும் வெளியே விடவும் இல்லை. வெளியே சென்றிருந்தால் அது கிடைத்ததை சாப்பிட்டிருக்குமே, ஹஷீஷையாவது சாப்பிட்டு, ஹஷீஷ் என்றால் புற்பூண்டுகள், ஏதாவது புற்பூண்டுகளையாவது அது சாப்பிட்டிருக்குமே, விடவில்லை. அதன் காரணமாக அந்த ஜீவன் செத்து போனது, இறந்து போனது, அந்த பூனை இறந்து போனது. அதன் காரணமாகத்தான் இந்த பெண் நரகத்திலே இது போன்ற ஒரு சோதனைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாள் என்று அண்ணல் ஜப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறிய அந்த எச்சரிக்கையான ஒரு சம்பவம் சஹீஹ் புகாரிலே 100ஆம் பக்கத்துக்கு பக்கத்திலே இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி பார்க்கிற போது அன்பு என்பது நாம் நம்முடைய மனைவி மக்கள் மீது செலுத்துவது மட்டுமல்ல, நம்முடைய அண்டை அயலார் மீது செலுத்துவது மட்டுமல்ல, அகிலத்தார் மீது ஒமா ஜஅல்னா ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கே அருட்கொடையாக அன்பு செலுத்தக்கூடியவராக யா ரசூலுல்லாஹ் உங்களை நாம் அனுப்பி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த அன்பு வேண்டும் என்கின்ற அந்த ஒரு புதிய தகவலை அருமை சகோதரர்களே, ஒரு நல்ல தகவலை இன்றைய இந்த ரஹ்மத்தினுடைய பாடத்திலே பார்க்கிறோம். வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த ரஹ்மத்தினுடைய மனப்பான்மையை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.